ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இன்றைக்கி செய்ய போகிற இந்த காப்பரிசி, காது குத்து காப்பரிசி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அப்புறம் இது எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், முழு ப்ராசஸும் இருக்குது. காப்பரிசி, பச்சரிசி, அதே மாதிரி அதில் அந்த தேங்காய் பற்கள், கருப்பு எள்ளு, வெல்லம் எல்லாம் கலந்து ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னலான ஒரு காது குத்து காப்பரிசி சூப்பராக இருக்குது. ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது, டெலிஷியஸாக இருக்குது. இது எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் ட்ரை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் friends.
Hi friends, welcome to up and down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான காது குத்து காப்பரிசி அதுதான் செய்ய போகிறோம். காப்பரிசி ரெசிபி திருவிழா காலங்கள்லையும் செய்வாங்க. காது குத்துக்கு ரொம்ப முக்கியமான இடம் பெறக்கூடியது இந்த காப்பரிசி. அதுதான் நம்ம இன்னைக்கு நம்ம வந்து இந்த வீடியோவில் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் இங்கே இருக்குது, நான் என்னென்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பவுலில் பச்சரிசி எடுத்திருக்கோம். இந்த பச்சரிசியை தண்ணியில் 2 மணி நேரம் ஊற வச்சு அதை எடுத்து அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஃபேன்லேயோ நல்லா காற்று வரக்கூடிய இடத்துல காய வச்சு நல்லா பொழு பொழுன்னு எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், அப்படியே உதிரியாக இருக்குது. ஸோ இது ஒரு பவுல். அதே போல் வெல்லம் வந்து ஒரு பவுல். வெல்லத்தை எடுத்து நல்லா இடித்து நச்சு வச்சுருக்கேன். எந்த பவுலில் மெஷரிங் பவுலில் எடுக்கிறோமோ அதே மெஷரிங் பவுலில் தான் அரிசியையும் வெல்லத்தையும் ரெண்டும் ஒரே அளவாக எடுத்துக்கணும். நீங்கள் கிலோ கணக்கில் எடுத்தாலும் ஒரே மாதிரி எடுத்துக்கலாம், கிராம் கணக்கில் எடுத்தாலும் ஒரே மாதிரி, ரெண்டுமே ஈக்குவல் ஈவனாக ஒரே அளவில் இருக்கணும் மெஷரிங்கில். அதனால தான் நான் வந்து மெஷரிங் கப்போ ஈவனான ஒரே கப்பில் ரெண்டையுமே எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்தது ஒரு தேங்காய் மூடி. இந்த தேங்காய் மூடியை வந்து பற்கள் மாதிரி வெட்டி சின்ன சின்ன இந்த தேங்காய் மூடியை பற்கள் மாதிரி சின்ன சின்னமாக வெட்டி அதில் போட்டோம்னா அந்த இதோட மென்று சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு, இது தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் ஏலக்காய் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணீர். ஏலக்காய், கருப்பு எள்ளு, தண்ணீர், இது மூணு நமக்கு தேவையான அளவு. தேங்காய் நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இதனாலுமே நமக்கு தேவையான அளவு. இது ரெண்டும் ஒரே மெஷரிங் கப்லையோ ஒரே கிலோ கணக்குலையோ அல்லது கிராம் கணக்குலையோ இது ரெண்டும் ஒரே அளவு மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுப்பு, நம்ம வெளியிலேருந்து சமைக்கிறதுனால அடுப்பை பற்ற வச்சுருக்கோம். அடுப்பில் இன்னும் ஒன்றும் வைக்கல. நெருப்பு இருக்குது, ரொம்ப கவனமாக கையாளணும். நெருப்போட ஹேண்டில் வித் கேர், சேஃப்டியாக பார்த்துக்கணும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன செய்யணும் அப்படின்னா பாகு காய்ச்ச போகிறோம். பாகு காய்ச்சறதுக்கு நம்ம வந்து இந்த வெல்லத்தை ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு இந்த வெல்லத்தையும் இந்த தண்ணியையும் இதில் ஊற்றி கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தால் நமக்கு பாகு ரெடி ஆகும். அதை அடுத்த ப்ராசஸில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பு நல்லா எரியுது. ஒரு பாத்திரத்தையும் வச்சுட்டோம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த வெல்லத்தை இதில் போட்டுக்கலாம்.
அந்த சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? இப்போ அதில் நாம் எடுத்து வச்சுருந்த தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கணும் பாகுக்கு. ஸோ இப்படியே இது கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். ஒரு கரண்டியை வச்சு நம்ம மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது உருகி நமக்கு அந்த ஹீட்லேயே பாகு ரெடி ஆயிரும். கொஞ்சம் இந்த சாயந்தர டயத்தில் நான் வெளியில் வச்சு சமைக்கிறதுனால கொஞ்சம் ஒரு 6, 6:30 மணி ஆனதுனால உங்களுக்கு அப்படி கொஞ்சம் இருட்டாக தெரியுது. ஸோ இருந்தாலும் நம்ம இப்போது பாகு காய்ச்சுற ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு அடுத்தது நம்ம பாகு காய்ச்சினதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாகு காய்ச்சி ரெடியாக வச்சுருக்கோம். அரிசி இருக்குது, தேங்காய் பற்கள் வெட்டி வச்சுருக்கோம், கருப்பு எள், அதே மாதிரி ஏலக்காயை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது ஒன்று ஒன்றையும் இதில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஏலக்காய் தூள் இதில் போட்டுக்கலாம். அதுக்கடுத்தது தேங்காய் பற்களையும் இதில் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து கருப்பு எள்ளையும் இதில் போட்டுக்கலாம். அதுக்கடுத்தது இந்த பாகை சூடாக இருக்கும், அதனால் இந்த பாகை கிளாம்பில் இப்படி பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளற வேண்டியது தான். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கிளறிக்குங்க. அது எல்லாத்தையும் ஊற்றி அப்படியே கிளறிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பிடிச்சிட்டு எல்லா பாகமே இதில் ஊற்றிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிக்குங்க. அப்படியே கிளறினதுக்கப்புறம் நமக்கு சூப்பரான காப்பரிசி ரெடி ஆயிரும். நன்றி, வணக்கம்.